அன்பான கும்பராசி நேயர்களே இந்த அன்பான கும்பராசி நேயர்களே அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஆனந்தம் வருது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் எதையும் தாங்கக்கூடியவர்கள் என்னோடது நண்பர்கள் என்னோட சகோதரர்கள் சகோதரிகள் அப்படின்னே சொல்லலாம் கும்பத்துக்கு நமக்கு அப்படி ஒரு நல்ல நட்பு தானே இல்லையா துன்பத்தில் தோல் கொடுப்பவன் தானே நண்பன் துன்பம் வரும் வேலையிலே சிரிங்க சொல்லி வச்சிருக்காங்கல்ல அப்ப அதாவது இடுக்கன் கலைவதாம் நட்பு குரல் இருக்குல்ல அப்ப கும்பத்தை பொறுத்த வரையிலும் ஒரு நண்பனாக நான் பேசுகிறேன் கவலையப்படாதீங்க தட்சிணாயன காலம் உத்தராயண காலம்னு ரெண்டு இருக்கு அயனங்கள் ரெண்டு தட்சிணாயனம் உத்தராயணம் உத்தராயணம் அப்படிங்கிறது தை மாதம் கொண்டு ஆணி மாதம் வரை இருக்கக்கூடிய ஆறு மாதம் அதுல இந்த சூரியனுடைய பெயர்ச்சிகளை வச்சுதான் அது வரும் அடுத்தது அதே சூரியன் ஆடியிலிருந்து மார்கழி வரை போறாரு அது தட்சிணாயனம் அப்படின்னு இந்த அயனங்கள்லயே தட்சிணாயன காலம் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு ரெஸ்ட் கொடுக்கிற டைம் பொதுவா ரெஸ்ட் எதுக்கு சொல்லுங்க ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு நான் தான் உதாரணத்துக்கு எடுத்துக்கிறது பள்ளிக்கூடத்துல ஞாயிற்றுக்கிழமை லீவு அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா சனி ஞாயிறு லீவு அப்பெல்லாம் பாரதி கண்ட பள்ளிக்கூடம் தான் இருந்தது பாரதியார் கண்ட பள்ளிக்கூடம் இருந்ததுனால அரசாங்க வேலைகள்லாம் சரியா நடந்தது அரசாங்கத்துல பணியாளர் பணிகள் எல்லாம் சரியா நடந்தது ஏன்னா பாரதியாரோட பள்ளிக்கூடம் அப்படின்னா என்ன அர்த்தம் புரியலையா படிப்புக்கு குறைவான நேரம் விளையாட்டுக்கு நிறைவே நேரம் பாரதியாரோட பாட்டெல்லாம் இன்னைக்கு எல்லாம் மறந்து போச்சு யாருக்கு தெரியும் நாமெல்லாம் தயவு செய்து அவ்வை பாட்டின்னு இருந்ததை எல்லாருக்கும் காட்டணும் சொல்லி கொடுக்கணும் பாரதியார் இருந்ததை சொல்லிக் கொடுக்கணும் ஏதோ பஸ்ல எல்லாம் அப்ப பாத்தீங்கன்னா ஒரு தாடி தாத்தா இருந்தாரு அந்த தாடி தாத்தா இப்ப எல்லாம் பஸ்ல பார்க்க கூட முடிய மாட்டேங்குது இல்லையா ஏன்னா காலண்டர் மறைச்சிருக்காங்க ஏதோ ஒன்று ஆயிடுது யாரு தாடி தாத்தா திருவள்ளுவர் அந்த காலத்துல சொல்லுவாங்க பஸ்ஸுக்கு ஓனர்னு கூட சொல்லுவாங்க தெரியாதவங்க இருப்பாங்கல்ல அதாவது நம்மளுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு தமிழ்ல வந்த சில விஷயங்கள் மாதிரி எதுலையுமே கிடையாது திருக்குறள் மாதிரி ஒரு அற்புத பொக்கிஷம் கிடையாது பாரதியை சொன்னது வீரம் வார்த்தைகளை போல ஒரு வார்த்தை இல்லை ஓடி விளையாடு பாப்பா ஓய்ந்திருக்கதா ஆகாது பாப்பா கூடி விளையாடு பாப்பா சொன்னாரா இல்லையா ஓடி விளையாடு பாப்பான்னா போய் பாப்பான்னு பாரதி சொல்லல திங்கக்கிழமைல இருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் படிச்சா போதும் சனிக்கிழமை ஞாயித்துக்கிழமை லீவுன்னு அன்னைக்கு சொல்லி வச்சிருந்தாங்க அதனால என்ன எல்லாரும் மகிழ்ச்சியா இருந்தாங்க உடல் ஆரோக்கியத்தோடு இருந்தாங்க படிக்கிற பிள்ளைகளுக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபா இருந்தது பரீட்சையில நல்லா பாஸ் பண்ணாங்க அரசாங்க வேலைக்கு தகுதியா உள்ள போனாங்க அரசாங்க வேலையிலையும் கவனமா இருந்தாங்க ஓய்வு ஏன்னா இங்கெல்லாம் நல்லா இருந்ததுனால அங்க நல்லா ஒர்க் பண்ணாங்க இன்னைக்கு என்ன ஆகுது சனிக்கிழமையும் பள்ளிக்கூடம் ஞாயிற்றுக்கிழமையில ஸ்பெஷல் கிளாஸ் படிப்பு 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 அதோடைய பலன் என்னாச்சு போட்டி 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 அதோட பலன் என்னாச்சு தோல்வி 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 எங்க சார் சக்சஸ் இருக்கு நீங்க ஒண்ணு கேட்கலாம் கும்பராசிக்கு சொல்லிட்டு ஏன் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க இது கூட கேட்பீங்க இல்ல ஏன்னா இது எல்லாத்தையும் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறவங்க கும்பம் அப்பா இவங்களோட இப்ப அப்படிதான் இருக்கு ஏழு நாளும் ஒர்க்கு பலன் இல்லை விடுமுறை இல்லை அதனால மனசுல நிம்மதி இல்லை நிறைய போட்டிகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க கும்பராசி ஆனா அந்த அளவுக்கு பிரயோஜனம் இல்ல வெற்றி இல்லை என்ன பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன் பழைய கால படிப்புகளை கொண்டு வந்தனும் விளையாட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு அது இந்த கணினி அதாவது செல்போன் எல்லாம் வந்த பிறகு கேமரா இது மாதிரி எல்லாம் வந்த பிறகு படிக்கிறதே மறந்து போயிட்டு எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துல எல்லாரும் கண்ணாடி போட வேண்டியதுதான் பிறந்த குழந்த அதாவது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் வரைக்கும் வேணா கண்ணாடி போடாம இருக்கலாம் என்னன்னா கண்ணுத்துல கண்ணாடி இந்த காதல தங்காது அவ்வளவுதான் இல்லாம எல்லாரும் கணக்கு போற மாதிரி ஐடும் இருக்கு செல்போன் கதிர்வீச்சுகள் படிப்பு மறந்து போச்சு விளையாட்டு மறந்து போச்சு அந்த காலத்துல எல்லாம் கிராமங்கள்ல நிறைய மரங்கள் இருந்தது மாமரம் இருக்கும் ஆலமரம் அரச மரம் வேப்ப மரம் ஊஞ்சல் கட்டி விளையாடுவாங்க கிட்டி புல்லுன்னு விளையாடுவாங்க கோழி விளையாடுவாங்க ஆரோக்கியமா சரி இடையில கூட கிரிக்கெட் பசங்க விளையாண்டாங்க நல்ல நேரம் நல்ல கிரிக்கெட் விளையாட விடுங்க பிள்ளைகள பிள்ளைகளை செய்து கிரிக்கெட் விளையாட விடுங்க நிறைய வீட்டுல பாத்தீங்கன்னா அது ஒரு விளையாடுறது ஏன்னா இன்னும் கிரிக்கெட் விளையாடுறதுக்கு மைதானம் இல்லை இப்போ அது வேற விஷயம் எல்லா இடத்துலயும் வீடுகள் வந்துருச்சு பால் ஒரு இடத்து போட்டானா ஒரு வீட்டு கண்ணாடியில தான் அட்டிக்கணும் இல்லைன்னா வாசல் நிக்கிற கார்ல அட்டிக்கணும் விளையாடு எங்க விளையாடுறது இன்னைக்கு கும்பத்தோட நிலைமையும் அதேதான் வா திறமைகள் இருந்தும் முன்னேற முடியல வாய்ப்புகள் இருந்தும் பூட்டப்பட்டிருக்கு கும்பராசிக்காரங்களுக்கு மட்டும் ஏங்க இந்த சோதனை இப்படிப்பட்ட சோதனை இந்த தட்சிணாயண காலத்துல ஏதாவது ஒரு முடிவுக்கு வருமா இதான் கேள்வி நான் முதல்ல சொன்னத திருப்பி வரேன் இந்த ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை வரக்கூடிய இந்த ஆறு மாதம் தட்சிணாயன காலத்துல கும்பராசிக்காரர்கள் மனசை பெரிய அளவுல டைட்டா கொண்டு போகாதீங்க விளையாட்டா கொண்டு பிளீஸ் இது என்னுடைய ரெக்வஸ்ட் என்னுடைய உண்மையான ஆஹ் வாழ்த்து இது என்னோட உண்மையான செய்தி ஏன்னா மனச வந்து ரொம்ப டைட்டா கொண்டுதல் சொல்ல யார இந்த உலகமும் நமக்கு ஆறுதல் சொல்ல மாட்டேங்குது ஒரு பையன் ரெண்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹேண்டு போட்டிருந்தான் கையை நல்லா மடக்கி விட்டு நல்லா இந்த அளவுக்கு ஆர்ம்ஸ் தெரியற அளவுக்கு போட்டுருந்தான் ஆமா அப்ப அந்த பையன் நடந்து வந்துட்டே இருந்தான் ஒருத்தரை பா திடீர்னு பார்த்தா அந்த நான் வாக்கிங்களை வரான் பேசிட்டு வரான் திடீர்னு அந்த ஃபுல் வேண்டை என்ன பண்ணான்னா அந்த ஆம்சு தெரியு அளவுக்கு போட்டுதான் எனக்கு நல்லா இருந்தது பிடிச்சிருந்தது டக்குன்னு அதை மடிச்சு அப்படியே என்ன பண்ணான் கீழே ஃபுல் வேண்டாவே காட்டிட்டான் கொஞ்சம் நேரம் வச்சு திருப்பி ஒரு ஒரு பத்து நிமிஷம் அவன் அப்படியே டிராவல் போயிட்டு இருக்கிறோம் திரும்பி அவன் திரும்பி ஆம்சு தெரிய மாதிரி வச்சிட்டான் என்னடா தம்பி அப்படின்னு கேட்டேன் இது ரொம்ப ஆழமான வார்த்தை நல்லா தெரிஞ்சுக்கிங்க ஏன்னா அவன் கும்பராசிங்கிறது இதை விட உதாரணம் என்னால சொல்ல முடியல எங்க வாத்தியார் வந்தாரு சார் அதனால நான் கீழே இறக்கி விட்டேன் எனக்கே அன்னைக்குதான் தெரியும் ஓ வாத்தியார் வந்தா ஆம்சம் எல்லாம் காட்டக்கூடாதா ஓ அவர்கிட்ட இவ்வளவு பணிவா இருக்கணுமா யாரு யா நீ நீ யாரு கடவுள் படுத்த பிள்ளையா இவ்வளவு நல்லவனா இருக்கியா அப்படின்னு அதுக்கு சொல்றா என்ன சார் பண்றது நான் தான் இருக்கிறேன் எனக்கு ஒரு வாய்ப்பும் கிடைக்கல அப்படின்றா இப்ப நான் சொன்னேன் எப்போ ஒரு வாத்தியாருக்கு முன்னாடி நாம இப்படி இருக்கணும்னு ஆசைப்படாம அவருக்கு எப்படி இருக்கணும்னு நினைச்ச பத்தியா கடவுளும் காலமும் உன உயர்த்துவாங்க அப்படின்னு இதே பையனா ஒரு ஆறு மாதம் கழிச்சு பாக்குறேன் அதே வாத்தியாரோட வரா நம்ப மாட்டேங்கு இது நடந்த உண்மை ஏன்னா அந்த பார்க்க போன அந்த பள்ளிக்கூடத்துலயே அவனுக்கு வேலை கிடைச்சிருச்சு அதாவது உடற்கல்வி வாத்தியார் ஆசிரியரா பணியாகிட்டான் இப்போ நான் சொன்ன அன்னைக்கு ரொம்ப சோர்ந்து பொண்ணியாடா தம்பி அந்த உன் பள்ளிக்கூடத்துல நீ படிச்ச பள்ளிக்கூடத்துல இன்னைக்கு வாத்தியாராயிருக்க இந்த ஆறு மாதம் தானா தம்பி கா வாழ்க்கை ஆனா நீ நடந்துகிட்ட அந்த ஒருத்த வார்த்தையில ஒத்த செயல் தானா தம்பி உனக்கு உயர்த்திருக்கு வேற எதுவுமே இல்லடா தம்பி காலம் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கு தும்ப தும்ப ராசின்னு எல்லாரும் சொல்றாங்க கும்ப ராசிங்க துன்பப்படுற ராசி இல்லப்பா நல்ல பவுண்டர் நல்ல ஒரு பவுண்டேஷனை போட்டுக்கிற ராசி ஆழமா மனிதர்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ராசி கரையா வேறு வரைக்கும் போகும் சொல்லுவாங்க அன்பையும் வேறு வரைக்கும் கொண்டு போகக்கூடியவர்கள் தான் இந்த தும் கும்ப ராசி புரியுதுங்களா கும்பராசி அன்பை வேறு வரைக்கும் அதனால இது துன்ப ராசி கிடையாது கும்பராசி ராசி தயவு செய்து கும்பம் இந்த ராசி ஒரு மக மிக யோகத்தை கொடுக்கக்கூடிய ராசி மனிதர்களை புரிந்து கொண்டு பாவம் இல்லாமல் வாழக்கூடிய ராசி இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த தட்சிணாயன காலம் நல்ல வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய நேரம் உங்கள் தகுதியை இந்த உலகத்திற்கு நிலைநாட்டக்கூடிய நேரம் இதுதான் தட்சிணாயண காலம் இதுல நம்ம என்ன பண்ணணும் கொஞ்சம் விளையாட்டா இருக்கும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்காதீங்க வேண்டாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்க வேணாம் ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சதுன்னா திங்கக்கிழமை திங்கக்கிழமை முடிஞ்சதுன்னா செவ்வாய்க்கிழமை தான் இப்படிதான் காலத்தை கொண்டு போகணும் ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்ச உடனே சனிக்கிழமை எதிர்பார்க்க கூடாது விளையாட்டுத்தனத்தை இப்ப ஏற்படுத்தி ஆகணும் அதுதான் ரிலாக்ஸ் இந்த ஆறு மாத காலம் என்னன்னா ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி நமக்கு ஒரு விஷயம் நடக்கணுங்கிறத விட அதை நடத்துறதுக்கு என்ன வழிங்கிறது தான் கும்பராசி பார்த்தாக இது நடக்கல இது நடக்கல ஏன் இப்படி நடக்கல ஏன் நடக்கல ஏன் நடக்கலன்னு மன அழுத்தத்துக்குள்ள போகாதீங்க ஏற்கனவே நீங்க ரொம்ப இருக்கீங்க மன அழுத்தத்துல இருக்கீங்க உங்களுக்கு ஒரு விமோச்சனம் ஏற்படும் சொல்றேன் என்னைக்கு நீங்க விளையாட்டாக மாறுறீங்களோ கடவுள் உங்க வாழ்க்கையில நல்லது செய்ய இதுதான் உண்மை சீரியஸா எடுத்துக்காதீங்க நிச்சயமா நமக்கு நான் இப்ப ஒரு வார்த்தை சொன்னேன் பாத்தீங்களா ஒரு கதை சொன்ன அது உண்மை ஒரு மாணவனுக்கு அதே பள்ளிக்கூடத்துல வாத்தியார் வேலை கிடைக்கிது அவனுடைய பண்பு அப்ப நீங்க இப்ப நடந்துக்கிற நிலை உங்களுடைய ஹியூமர் சென்ஸ் உங்களுடைய எண்ணம் உங்களுடைய விளையாட்டு சிந்தனைகள் விவேக ஆற்றலை உருவாக்கப் போகுது இந்த காலகட்டம் கும்பராசிக்கு விவேகத்தினால் முன்னேற்றம் கிடைக்க போகிறது வீரத்தினால் முன்னேற்றம் கிடைக்க போகுது அதை விட்டுட்டு ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ள போய் சிதைய வேண்டாம் கடன் பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும் பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும் மனப்பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும் சைலண்ட் மோட்ல இருங்க சைலண்ட் மோட்ல இருங்க நமக்கு இப்போதைக்கு நமக்கு விளையாட்டுத்தனம் தான் எதையுமே ஜோக்கா எடுத்துக்குங்க ஒரே ஒரு வார்த்தை கடவுள் எது செய்யறாருங்க அவர் எனக்கு நல்லதுதான் செய்வாரு அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டும் வைங்க எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது எது நடக்கிறதோ அது நன்றாக நடக்கிறது எது நடக்கவிருக்கிறதோ அது நன்றாக நடக்கும் இவ்வளவுதான் கான்செப்ட் கும்பராசிக்காரர்களே மனம் தெளிவாக இருங்க மன துணிச்சலோடு இருங்க உங்களுக்கு ஒரு பிரகாசத்தை இந்த ஆறு மாத காலத்திலே இறைவனை ஏற்படுத்துகிறான் தட்சிணாயன காலம் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக தரித்திரம் விலகும் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் ஒரு என்ன சொல்லுவாங்க ஒரு நீச்சல் குளத்துல போய் விழுந்துட்டோம் கடல்ல நீச்சல் அடிக்கிறோம் நம்மளோட எய்ம் என்னங்க கரை சேரணும் கடல்ல நீச்சல் அடிக்கிறோம் சார் கரை சேரணும் ஒரு படகுல நம்ம சிக்கிடக்கூடாது அப்படியே படகு வந்தால் அதில் ஏறி பயணிக்க வேண்டும் இதுதான் நம்மளோட இலக்கு இதுதான் கும்பமைப்பு முடிவா எடுக்கணும் என்னங்க ஏங்க இது வேண்டாம் இது கிடையாது அப்பன் முருகன் உங்களுக்கு அனுகிரகம் பண்றார் பெருமான் அனுகிரகம் பண்றான் முருகனை வழிபாடு பண்ணுங்க அதுல கிருத்திகை மாசம் அதாவது பாத்தீங்கன்னா கார்த்திகை மாசம் நிச்சயமா திருவண்ணாமலை போயிட்டு வாங்க கும்பராசிக்காரர்கள் கார்த்திகை மாசத்துல திருவண்ணாமலை நீங்க இந்த தான் போகணும்னு இல்லை பெரும்பகுதி நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது நீங்க திங்கக்கிழமையில திருவண்ணாமலைய போயிட்டு கிரிவல போங்க எவ்வளவு நல்ல பலன் கிடைக்குதுன்னு பாருங்க திங்கக்கிழமையில அது கார்த்திகை மாசம் ஒன்றுல இருந்து முப்பது தேதி இந்த நாட்கள்ல கண்டிப்பா நீங்க திருவண்ணாமலை போயிட்டு வந்துருங்க கிழமை அதுவும் பார்த்துக்கணும் திங்கக்கிழமை முக்கியமா எடுத்துக்கங்க முடியலன்னா நல்ல நாள் பார்த்து அந்த நாளில் கிரிவலை போயிட்டு வாங்க நிச்சயமா நல்ல மாற்றம் ஏற்படும் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் எதுவுமே இருக்காது எல்லாமே ஆண்டவன் கையோட கொடுப்பான் நல்லது நடக்க போதுங்க சிறப்பா வரப்போறீங்க ஈசன் சிவபெருமானம் முருக பெருமானம் அனுகிரகம் பண்ண போறாங்க கும்பராசிக்காரர்களே விளையாட்டை எடுத்துப்போமா இது ஒரு விளையாட்டு தான் தீராத விளையாட்டு பிள்ளை கும்பராசிக்காரர்கள் தீராத விளையாட்டு பிள்ளை இப்படி எடுத்துப்போம் கிருஷ்ணன் மட்டும்தான் தீராத விளையாட்டு பிள்ளையா கும்பராசிக்காரர்களும் கிருஷ்ணனை போலதான வாழ்த்துக்கள் கும்பராசி அன்பர்களே இந்த தட்சிணாயன காலம் தரித்திரம் விலகும் கஷ்டம் விலகும் நிச்சயமாக நன்மைகள் கூடும் கிரிவலம் போங்க கண்டிப்பா சக்சஸ் ஆகு வாழ்த்துக்கள் சிவஸ்ரீ நேர்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கம் யூடியூபை மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் பேஜ் வாட்ஸ்அப் சேனல் ஸ்பாட்டிஃபைலையும் உங்களுக்காக உங்கள் மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களை நாங்கள் பதிவிட்டு வரோம் தொடர்ந்து உங்கள் நல்ல ஆதரவு எங்களுக்கு கொடுங்க வரும் வாரங்களில் நேரடி லைவ் அதாவது சனிக்கிழமை தோறும் நேரடி லைவ் ப்ரோக்ராமையும் நாங்கள் இப்போ கான்டாக்ட் பண்ண போகிறோம் அதற்கும் உங்கள் நல்ல ஆதரவுகளை தொடர்ந்து கொடுங்க வாழ்த்துக்கள் உங்கள் எண்ணங்கள் நிச்சயமாக நிறைவேறும் நல்லதே நடக்கும்